எல்லாருக்கும் வணக்கங்க. புள்ளைய கொஞ்சிறப்ப கூட என் தங்கம்ல அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சிரும். ஏன்னா அது அப்படியே ஊறி போயிடுச்சு. நம்மளால் தங்கத்தை விட்டு வெளியிலே வர முடியாது. ஒரு பவுன் இன்னைக்கு 55,000 ரூபாய் விற்கிதாங்க. 2030க்குள்ள 1 லட்ச ரூபா ஆயிடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் விலை ஏறுது அப்படின்னு சொன்னால் 1000 காரணம். உலகத்தில் பொருளாதாரம் அப்படி மந்தமாக இருந்துச்சுன்னா எல்லாருமே அந்த ரியல் எஸ்டேட்டு, ஷேரு கீரு எல்லாத்தையும் விட்டுட்டு தங்கத்தில் தான் முதலீடு பண்ணுவாங்களாம். அதனால தான் ஏறிக்கிட்டு இருக்கு. அப்படி பாருங்களேன், பச்சை பச்சேன்னு இருக்கு. இதற்கும் நம்ம பார்க்க போகிற ஜுவல்லரிக்கு கூட சம்மந்தம் இருக்குது. இவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க போல இருக்குது. அப்படி வாங்க, திருவள்ளுவர் தேட்டர் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி யாராக இருந்தாலும் இந்த தேட்டரில் படம் பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி சிறப்பங்காடி. இதுதான் தஞ்சாவூருடைய ஃபஸ்ட்டு மால் அப்படி தான் நம்ம சொல்லி ஆகணும். இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா எதுக்கு நம்ம ஜுவல்லரி அப்படி உள்ளே வாங்கலேன். பாப்பா என்ன ஃபாஸ்ட்டாக கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு. சரி, அப்படி உள்ளே வந்தீங்கன்னா இவங்க தான் ஓனர் மேடம். பூஜையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, விளக்கேற்றுறாங்க, சூடம்லாம் காட்டுறாங்க. அப்படியே ஒரு தெய்வீக மனம் தாங்க இங்கே இந்த கடைக்குள்ளே அப்படியே வீசுது. அதுக்குள்ளேயே என்ன கூட்டம் பாருங்கள். அப்படியே 3 ஃப்ளோர் இருக்குங்க. நம்ம அந்த ஓனர் வந்து மேலே தான் இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வாங்க மேலே போவோம். எனக்கு அப்படியே ஒரு கற்பனை, இவ்வளோ கூட்டமாக இருக்குல்ல அப்படின்னா அந்த ஓனர் வந்து அந்த ரூம்குள்ளே நிறைய சிசிடிவியில் அந்த மானிட்டரில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய் கதவை திறந்தேன். யார்கிட்டயே பேசிகிட்டு இருந்தார். அப்படி திரும்பி வந்துட்டேன். அப்படியே கொஞ்சம் கடையை பார்ப்போமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இங்கே இருக்கிற பிள்ளைங்கள்லாம் டெய்லி ஒரு யூனிஃபார்மாக, அதுவே வித்தியாசமாக இருந்துச்சு. நான் 2 நாள் எடுத்தேன். ஒரு நாள் யூனிஃபார்மில் இருப்பாங்க. அதுலேயுமே சாரி இருக்குமா, சுடிதார் இருக்குமா, நிறைய வெரைட்டி. அதெல்லாம் நீங்கள் போனால் விசாரிச்சுங்க. இந்த கடை 9 தலைமுறை அப்படின்னு தான் அந்த ஓனர் சொல்கிறாரு. அரசவையில் கூட இருந்திருக்காங்க எங்கள் தாத்தாலாம் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. இப்போ 77 வருஷமாக இந்த பேரில் நம்ம இயங்கிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து ஒரு 28 வருஷம் ஆச்சு அப்படின்னு தான் சொன்னார். வாங்களேன், இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டார், உள்ளே போவோம். கொஞ்சம் நல்லா உத்து பாருங்கள். ஒரு கை விரலில் கூட ஒரு மோதிரத்தை கூட என்னால் கண்டுபிடிக்க முடியல. நீங்களும் கொஞ்சம் உத்து பாருங்கள். அமைதியாக உட்காந்துருக்காரு. ரொம்ப கூலாக பதில் சொன்னார். எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னார். இந்த மாதிரி சார், நம்ம தான் 916 அந்த ஹால்மார்க் தங்கத்தை தஞ்சாவூருக்குள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணோம். நல்லா ஃபஸ்ட்டு எல்லோரும் யோசித்தாங்க. நான் கொஞ்சம் துணிச்சலாக பண்ணேன் சார். இன்றைக்கி பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி நம்ம எட்டு துணையை குண்டை தான் தூக்கி போட்டோம். சார், சுற்றி இவ்வளோ கார்பரேட் வந்துருச்சுல்ல, எப்படி சார் இருக்குது நமக்கு பிஸ்னஸ் அப்படின்னு அப்படி ஒரு சிரி சிரித்தார். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இப்போ 20லேருந்து 30% நமக்கு பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. நமக்கு சுற்றி 1000 கிராமம் இருக்குங்க. அங்கேருந்து வருவாங்க, அவங்க பாட்டுக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க.
அந்த மக்கள்னு சொல்கிறதா என்னுடைய சொந்தக்காரங்கன்னு எனக்கு சொல்கிறதான்னே தெரியல. அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மற்ற கடைக்கு போனால் நகை கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கடைக்கு வர்றப்ப மட்டும் நம்ம கடைக்கு வந்திருக்காங்க, நம்ம கடை நம்ம கடைன்னு தான் அவங்க பேசுவாங்க. சில நேரத்தில் நான் அந்த பக்கம் கிராஸ் பண்ணுறப்ப பார்கெயினே பண்ண மாட்டாங்க எங்கள் கடையில். இருந்தாலும் ஒரு சின்ன விவாதம் நடக்கும். என்னன்னு கேட்பேன், பஸ்ஸுக்கு காசு கேட்குறாங்க சார் அப்படின்னுவாங்க. அப்படி எடுத்து பில்லை பார்த்தா 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. அப்படி ஒரு சிரிச்சுக்கிட்டே ஒரு 500 ரூபா பணம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாரும் நல்லா உரிமையாக இருப்பாங்க. இல்லை சார், நான் அப்படியே சுற்றி ரூமை பார்த்தேன், சரி சிசிடிவி கேமராவே ஒன்று கூட இல்லையே அப்படின்னு. இல்லை சார், அது தேவைப்படாது சார். நம்மள்ட்ட வேலை பார்க்குறவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 100 பேர், எல்லாரும் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கவுங்க வேலையை சிறப்பாக செய்வாங்க சார். நான் கூட அந்தளவுக்கு உழைக்கிறது இல்லை சார். எல்லாரும் அவங்க கடை மாதிரி பார்த்துப்பாங்க. அவங்கள போய் என்ன சார் மானிட்டர் பண்ணி குறை கண்டுபிடிச்சி, நான் ஃப்ரீயாக இருப்பேன் சார். நான் பாட்டுக்கு என் பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருப்பேன். அது என்ன சார் என் பிஸ்னஸ் அப்படின்னு. இல்லை இல்லை, நமக்கு ஒரு 7-8 பிஸ்னஸ் இருக்குது. சிங்கப்பூரில் மெரைன் பிஸ்னஸ் எல்லாம் இருக்குது, எக்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுறோம். இன்னும் 2-3 நாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெளியில் வந்துட்டார். நானும் அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போகலை சார். உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து உட்கார்றது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய முன்னோர்கள் அந்த செஞ்ச புண்ணியம், மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க சார். எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
தன்னே நானே தானே நானே அம்மா தானே நானே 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 தன்னே நானே தன்னே நானே தானே நானே அம்மா தானே நானே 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 தன்னே நானே.
நமக்கு பிரான்ச் எல்லாம் ஒன்றுமே கிடையாது சார், இந்த ஒரு கடை தான். அதனால நம்ம ரொம்ப விளம்பரம்லாம் பண்ணுறதில்ல. நல்ல விலை, ஒரு நியாயமாக நம்ம விலை பண்ணுறோம். அதனால நல்லா வருவோம் சார். தரத்தை ஒன்றும் இல்லை, இன்றைக்கெல்லாம் ஏமாற்ற முடியாது சார். போய் நான் இப்படி தான் சொல்லுவேன், எல்லாரும் சிரிப்பாங்க. அடகு கடையில் விசாரிங்க நம்ம தங்கத்தை பற்றி, பேங்க்கில் விசாரிங்க அடகு வைக்கிறப்ப அப்படின்னு சொல்லி. அவர் ஒரு கேள்வி கேட்டார், சார் மவுண்ட் ரோட்லேயே உங்களுக்கு இடம் இருந்தாலும் ஒரு அவசரம் ஒரு 50 லட்ச ரூபா பணம் வேணும், என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். ஏன்னா பேங்க்லலாம் 1 கோடி வரைக்கும் தங்கத்துக்கு லோன் தர்றேன்னு சொல்லி விளம்பரம் பண்ணுறாங்க. அமிதாப் பச்சன் வரைக்கும் எங்கள்கிட்ட வாங்கன்னு சொல்லி விளம்பரம் பண்ணுறாங்க. அதனால தங்கத்துக்கு கிடைக்கிற மரியாதை வேற எதுக்கும் கிடையாது. இதை விட ஒரு சேமிப்பு, இதை விட ஒரு கௌரவம் அப்படின்னா நீங்கள் அப்பா அம்மா கிட்ட கூட போய் கேட்க முடியாது சார். ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட கூட ஒரு அவசரத்துக்கு கேட்க முடியாது. ஆனால் நகை எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுங்க, அது பேங்காக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் ராஜ மரியாதையில் உங்களை கூப்பிடுவாங்க சார். அதனால் நல்லா தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னாரு. அப்புறம் சிட்டை பற்றி பேச்சு வந்துச்சு. அவர் அதை சிட்டுன்னே சொல்ல மாட்டேங்கிறாரு.
அது கொஞ்சம் அட்வான்ஸாக பேமெண்ட்டு கொடுத்துருவாங்க சார், அதனால் அது ஒரு 11 மாதம் அதெல்லாம் வந்து வாங்கி. இல்லை சார் அதுக்கு கூலி சேதாரம் இல்லை அப்படின்னு. ஆமாம் சார், நமக்கு ஒன்றும் வட்டி கொடுக்கறது இல்லைல்ல, அந்த பணத்தெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணுறோம்ல, அதனால் அது அவங்களுக்கு கொடுக்குறோம் சார். எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் ஒரு 50,000 பேர். உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா அக்கௌண்டண்ட்டை கூப்பிடணுமா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை சார் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு மினி பேங்க்கே நடத்திட்டு இருக்காங்க. நான் பார்த்தேன், எல்லாருமே 2-3 அட்டை தான் எடுத்துகிட்டு வராங்க. அங்கே அப்படி தாலி எல்லாமே ஒரு பழம் நிறைய அது டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டே இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு கொலுசு போட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே அவங்க வீட்டுக்கு வந்த விருந்தாடியை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், எப்படி சார் இருக்கும் 2030 விலை அப்படின்னாரு. என்ன ஒரு கிலோ ஒரு கோடி போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு தான் அவர் சொன்னார். நிறைய அவர் சந்தோஷமாக பேசினார். சரி, பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு ஃபோன் நம்பரை போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டுடலான்னு பார்த்தேன். அதற்கு அவர் சான்ஸே கொடுக்கலங்க. நம்ம விளம்பரமே பெருசாக பண்ணுறதில்ல சார். ஏன்னா சுற்றி இருக்கிற அத்தனை கிராமத்து மக்களும் நம்ம கடையை நம்ம கடைன்னு அவங்களே சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்கு சார் விளம்பரம்? இது அவங்க காசு தானே சார் நம்ம விளம்பரம் பண்ணால் அது தேவையில்லை சார், அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறப்ப நல்லா இங்கிலீஷ் பேசினார். கேட்டேன், எங்கே சார் படிச்சிங்க அப்படின்னு சொல்லி. சென்னையில் லயோலாவில் படித்தேன். அதனால் லயோலாவில் படிக்கிற எல்லாரும் இங்கிலீஷ் பேசுவாங்கன்னு நினைக்காதீங்க, அதுக்கு கொஞ்சம் ஆர்வம் வேணும். அதற்கு காரணம் வேணுகோபால் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொஃபஸர் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஞாபக சக்தின்னா, அதுக்கு முன்னாடி SBOA ஸ்கூலில் படித்தேன். ஃப்ரான்சிஸ் சேவியர் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சாரா சார் அப்படின்னு, சார் இல்லை அவங்க மேடம் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த நினைவுகளுக்குள்ளே போயிட்டார். சுற்றி மக்கள் கூட்டம், அப்படியே பணம் வந்து இப்படி தாங்க சொல்லணும் கொட்டுது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, கூலாக இருக்கார். நான் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசினேன். ஒரு இடத்துல கூட யாரையும் அவர் குறை பேசலை. இவர் ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பார். நன்றிங்க.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.